அடுத்ததாக திருக்கோயிலூர் டொமினிக் ராஜா அவர்கள்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
தமிழ் தேசிய தலைவர் ஒப்பற்ற மாவீரன் மேதகுவே பிரபாகரன் அவரை நெஞ்சில் ஏந்தி அண்ணன் செந்தமிழன் சீமான் வழியில் பயணித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு உறவுகள் மற்றும் எங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கும் என் அன்பு சொந்தங்களுக்கு மாலை வணக்கம். சாதி பெரியதா, மதம் பெரியதா, இல்லை நான் பிறந்த மொழி பெரிதா என்று ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பல தேசங்களில் போராடி வென்றது தோர்த்தது என்று வரலாறு படைப்பது மொழி மட்டும்தான். சாதி உன்னை சாகடிக்கும், சாதி உன்னை சாக்கடையில் தள்ளும், ஒருபோதும் சாதி உன்னை வாழ வைக்காது. எது உன்னை வாழ வைக்கும், எது உன்னை உயர்த்தும், எது உன்னை வரலாற்றில் பதிய வைக்கும் என்றால் நீ பேசக்கூடிய மொழி மட்டும்தான். என் அன்பு சொந்தங்களே, மொழி பற்று இருக்கக்கூடாது, மொழி வெறி இருக்க வேண்டும். எப்படி இருக்கணும்? ஈழத்திலே என் சொந்தங்கள் பலாயிரம் மக்கள் கொல்லப்பட்டது எதற்காக? அவருடைய தாய்மொழியை பேசுகிறார் என்ற ஒரே காரணத்தினாக கொல்லப்பட்டார்கள். எதற்காக போராடினார்கள்? தன் மொழிக்காக, தன் விடுதலைக்காக அவர்கள் போராடினார்கள். யாரால் வீழ்த்தப்பட்டோம்? இந்த காங்கிரசால், திமுகவால் நாம் துரோகத்தால் வீழ்த்தப்பட்டோம். அந்த திமுகவுக்கு தான் உங்கள் வாக்கா? அற்ப பதவிக்காக என் தமிழ் சமூகங்கள் கொல்லப்படும் பொழுது டெல்லியில் பதவி பிச்சை கேட்ட திமுக தான் உங்கள் வாக்கா? இல்லை. நான் தோற்றாலும், ஒவ்வொரு தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டாலும் என் மொழி விடுதலைக்காக, என் இன விடுதலைக்காக நான் போராடுவேன் என்று இந்த களத்தில் நிற்கும் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு உங்கள் வாக்கா என்பதை இந்த தமிழ் சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சின்னதா ஒரு சாம்பிள் தான். அண்ணன் சீமான் வந்து ஒரு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு பத்திரிகைக்காரன் கிட்ட காட்டின ஒரு விஷயம்தான். ஆட்சி தனி மிளகாத்தூள்ல அந்த விளம்பரம் அந்த பாக்கெட்ல வர்றதுல முதல்ல இங்கிலீஷ்ல இருக்கு, ரெண்டாவது ஹிந்தில இருக்கு, மூணாவது தமிழ்ல இருக்கு, நாலாவது கன்னடத்துல இருக்கு. ஆனால் அண்ணன் செந்தமிழன் சீமான் இதை ஒரு குற்றச்சாட்டாக வைத்து என் தமிழ்நாட்டில் என் தமிழ் மக்கள் உள்ளக்கூடிய இந்த மிளகாத்தூள் பாக்கெட்ல கூட தமிழுக்கு முன்னுரிமை தரல, மத்த மொழி எதற்கு அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம் இப்ப புதுசா வர சக்தி தனி மிளகாத்தூள்ல முதல்ல ஆங்கிலம் இருக்கு, ரெண்டாவது தமிழ்ல இருக்கு. ஆனா இதுலயும் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவோம். எப்படி? அண்ணன் சீமான் அரியணையில் ஏறியதில் பிறகு எதிலும் தமிழ் என்று நாங்கள் நிச்சயம் கொண்டு வருவோம். என்ன தமிழ் தமிழ்னு பேசுறீங்களே, தமிழ் என்ன சோறு போடுமா, தமிழ் என்ன வேலை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்தையும் கற்ற முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தமிழ் தமிழ்னு சொல்லிதானே இத்தனை ஆண்டு காலம் நம் தமிழ் மக்களிடம் கஞ்சி குடிச்சாரு, பல கோடி ரூபாயை சம்பாரிச்சாரு. அந்த காசுல தானே பையனை முதலமைச்சர் ஆக்கியிருக்காரு, அந்த காசுல தானே பேரனை முதலமைச்சராக துடிக்கிறான், அந்த காலத்துல தானே இன்னொரு பேரன் இன்பநிதியும். ஒரு அமைச்சர் சொல்றாருங்க, ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, எப்படியாச்சும் இன்பநிதி ஐயாவையும் முதலமைச்சராக்கி பார்த்துட்டோம்னா இந்த கட்டை வெந்துரும். என்னடா காலங்காலத்துக்கும் என் சித்தப்பன் பெரியப்ப திமுக இருக்கிறவன் கடைசி வரைக்கும் கொடி பிடிச்சிட்டு போஸ்ட் ஓட்டிட்டு போயிடணுமா? அவனுக்கு எம்எல்ஏ எம்பி ஆகிற முதலமைச்சர் ஆகிற தகுதி கிடையாதா? ஒருத்தன் கேள்வி கேட்டீங்களா? என் சித்தப்பனை பெரியப்பனை பார்த்து கேட்கிறேன், திமுக இருக்கிறவங்களை பார்த்து கேட்கிறேன், ஒரு தடவை ஒரு நாள் கேள்வி கேட்டிருப்பீங்களா? எப்படியா மதிக்கிறாங்க உங்களை வீட்டுல? இன்னும் இன்பநிதிக்கும் உதயநிதியும் வாழ்கன்னு சொல்லிட்டு உங்களை வீட்டுல எப்படி மதிக்கிறாங்க? என்ன என்ன இவங்க ஆட்சி நல்ல ஆட்சி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு விழுப்புரம் பேருந்து புதிய பேருந்து நிலையத்தில் என்ன தெரியுமா சம்பவம்? ஒரு குடிமகன் உக்காந்துக்கிட்டு கள்ளச்சாராய பாக்கெட்டை வாட்டர் கேன்ல ஊத்தி அதுல தண்ணியை ஊத்தி மிக்ஸ் பண்ணி குடிக்கிறாருங்க. 60 பேர் கள்ளக்குறிச்சியில இறந்திருக்கான். தடுத்து நிறுத்திடுவோம், அப்படியே மடக்கிடுவோம், ஒடுக்கிடுவோம், இனிமே இப்படி ஒண்ணு நடக்காதுன்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் இப்ப என்ன பண்ணுவாரு? ஐயா ஆறுதல் சொல்ல வந்த அண்ணன் உதயநிதி இப்ப என்ன பண்ணுவாரு? இன்னைக்கு நடந்த சம்பவம் விழுப்புரம் புதிய பேருந்து நிலையத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இதை கேட்க துப்பு இருக்கா? கேட்டா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? விழுப்புரம் மாவட்டத்துல, கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல இன்னொரு முறை கள்ளச்சாராயம் பிரச்சனை வந்துச்சுன்னா நடவடிக்கை எடுக்க போறது யாரு மேல தெரியுமா எடுப்பாங்க? காவல்துறை மேல எடுப்பாங்களாம், காவல் அதிகாரி மேல எடுப்பாங்களா. ஏன்டா டேய், பணம் கொடுத்து வென்று வந்த ஊ மேல நடவடிக்கை எடுக்க கூடாது, படிச்சு ஒவ்வொரு தேர்வா வென்று வந்த என் காவல்துறை மேல எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? காவல்துறையை வழிநடத்துவது யார்? இந்த அரசியல்வாதிகள் தான். காவல்துறை அவங்க கடமையை கரெக்டா செய்ய முடியுதா? காவல்துறைக்கான வேலையை தான் நீங்க விடுறீங்களா? இது எல்லாத்தையும் அண்ணன் சீமான் கேட்பார், அவர் தம்பிகள் கேட்போம். ஒருபோதும் உங்களை விட்டுவிட மாட்டோம். இனி கள்ளச்சாராய பிரச்சனை எந்த மாவட்டத்திலாச்சும் வந்துச்சுன்னா அந்த மாவட்ட சம்பந்தப்பட்ட மந்திரியும் எம்எல்ஏக்களும் தான் பதில் சொல்லணும், பதவி விலகணும். அதுதான் நியாயம். அதை விட்டுவிட்டு காவல்துறை மேல நடவடிக்கை எடுக்கிறது அது நியாயம் கிடையாது. அதே மாதிரிதான் சமீபத்துல 6 மாசத்துக்கு முன்னாடி பணங்கள் இறக்குறவங்க, பதனி இறக்குறவங்க, கல் இறக்குறவங்கள கள்ளச்சாராய வழக்குல உள்ள தூக்கி போடுறான் செஞ்சு காவல் நிலையத்துல. அதையும் நாங்க கண்டிச்சு அக்கா காளியம்மா தலைமையில நாங்க போராட்டம் நடத்தணும். அப்படி குற்றம் செய்பவர்கள் அனைவரையும் இவங்க ஒதுக்கிடுவாங்க, அவங்க மேல வழக்கு போட மாட்டாங்க. ஏன்? அவங்க கிட்ட இந்த கமிஷன் வருது. எந்த குற்றமும் செய்யாத என் மக்கள் மேல் அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் நடத்துறதுதான் இந்த திமுகவுடைய வேலை. அதனால அன்பு சொந்தங்களே, சிந்தித்து நீங்கள் இந்த ஒரு முறை படித்த இளைய தலைமுறை எங்க அக்கா மருத்துவர் அபிநயா அவர்களுக்கு நீங்கள் மைக்கு சின்னத்தில் அழுத்த போற வாக்கு என்பது இந்த தொகுதியுடைய தலையெழுத்தை, வருங்கால இளைஞருடைய தலையெழுத்தை, நல்ல வளங்களையும் நல்ல சாலையும் நல்ல குடிநீரையும் நல்ல கல்வியும் அனைத்தையும் சரியாக சமமாக தருவோம். அனைவருக்கும் நல்லாட்சி அமைந்திட நீங்கள் மாபெரும் ஒரு புரட்சியை பத்த வைக்க இந்த ஒரு முறை நீங்கள் மைக்கு சின்னத்தில் வாக்களித்து எங்கள் அக்கா அபிநயாவை சட்டமன்றத்துக்கு அனுப்புங்கள். மாபெரும் ஒரு புரட்சி தீயை அங்கு அவர்கள் பத்த வைப்பார். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
அடுத்ததாக திண்டிவனம் பேச்சுமுத்து அவர்கள்.
தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சீமான் அண்ணன் எனக்கு 500 கோடி பணம் வேணாம், எனக்கு 10 சீட்டு வேணாம், நான் தனித்து போட்டியிடுவேன், நான் மக்களுக்கான தலைவன், நான் என் மக்களை நம்பி இந்த களத்தில் நிற்கிறேன் என்று பணத்திற்கு அடிமையாகாமல் ஒரு ரூபாய் கூட பணம் வாங்காமல் தேர்தல் களத்தில் நின்ற தலைவன் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள், வேற யாரும் கிடையாது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் 8% வாக்கை பதிவு செய்திருக்கிறோம். அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி நிற்கிறோம். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் இரண்டே இரண்டு கட்சி தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி. ஒன்று திமுக, மற்றொன்று நாம் தமிழர் கட்சி. நேரடியாக மோதுகிறோம். நேரடியாக இந்த திராவிடத்தை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களின் முதன்மையான கொள்கை. அந்த திராவிட கட்சியின் திமுகவோடு நேரடியாக இந்த களத்தில் நாங்கள் சண்டை செய்கிறோம். பாருங்க, மக்கள் எல்லாம் கூடி நின்று எங்களுடைய பேச்சுகளை கேட்கிறீங்க.
தமிழ்நாட்டிலே பெரிய கட்சி திமுக தான். எல்லா மேடையிலையும் இந்த திமுக காரங்க பேசுறாங்களா இல்லையா? இந்த பாராளுமன்ற தேர்தலில் 40 தொகுதியை திமுக தான் கைப்பற்றியது. மக்கள் எங்களுக்கு தான் பேராதரவு கொடுத்திருக்கிறார்கள் என்று திமுக காரங்க பேசுறாங்களா இல்லையா? இது இடைத்தேர்தல் தானே, இடைத்தேர்தல் தானே. இந்த இடைத்தேர்தலில் திமுகவால் தனித்து போட்டியிட முடியுமா? தனித்து போட்டியிட்டு நாம் தமிழர் கட்சியின் அரசியலை இந்த திமுகவால வெல்ல முடியுமா? ஆளுகின்ற கட்சி திமுக, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சி திமுக, 40 இடத்தை பாராளுமன்றத்தில் கைப்பற்றிய கட்சி திமுக. ஆனா இந்த திமுக ஓட்டுக்கு பணம் கொடுக்காம இந்த தேர்தலை சந்திக்குமா? ஓட்டுக்கு ஒரு ரூபா கூட பணம் கொடுக்காமல் இந்த தேர்தலை சந்தித்து நாம் தமிழர் கட்சியை வெல்ல இந்த திமுகவால முடியுமா? போய் பாருங்க, செல்லும் இடமெல்லாம் திமுக கட்சியை சார்ந்தவர்கள் மக்களை அணிதிரட்டி வைத்து பணம் கொடுத்திருக்கிறார்கள், பணம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் தெரியாதா? இது தெரியாதா? இங்க தேர்தல் ஆணையம் இருக்கா இல்லையா? இந்த இடைத்தேர்தலை நடத்துவது திமுகவா இல்ல தேர்தல் ஆணையமா? தேர்தல் ஆணையம் வெளிப்படையாகவே இந்த திமுகவினர் பல இடத்துல பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரே ஒரு திமுகவினரை பணம் கொடுக்கும் போது கைது செய்ததா ஏதாவது ஒரு செய்தி நீங்க படிச்சீங்களா? அப்ப விக்கிரவாண்டி தொகுதியில பணமே கொடுக்கலையா? எல்லாருக்கும் தெரியும், மக்கள் சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் அனைவருக்கும் தெரியும் இந்த இடைத்தேர்தலில் பணம் வாரி இறைக்கப்படுகிறது என்று. அப்படி இருந்தும் தேர்தல் ஆணையம் வேடிக்கை பார்க்கிறது. அப்ப பணத்தை கொடுத்துதான் அவர்களால் வெல்ல முடியும் என்ற நிலை இந்த ஆளுகின்ற கட்சியான திமுகவுக்கு இருக்கு. பக்கத்துலங்க நரசிங்கனூர் கிராமம். அந்த கிராம மக்கள் பல நாட்களாக கல் இறப்பதற்கு அனுமதி கேட்கிறாங்க, போராடுறாங்க, பல போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த அரசு அந்த போராட்டத்துக்கு செவி கொடுத்திருக்கா? கொடுத்திருக்கா? பனைமரத்துல ஏறினாலே நீ கல் இறக்கிருக்குன்னு சொல்லிட்டு அவன் மேல கள்ளச்சாராயம் வழக்கு போடுது இந்த காவல்துறை அதிகாரிகள். போட்டாங்களா இல்லையா? கல் இறக்க ஏறினாங்களா? அவங்க கல் இறக்க கூட ஏறல, பனைமரத்துல ஏறினாங்க. பனைமரத்தில் ஏறிய ஒரே காரணத்திற்காக கள்ளச்சாராயம் காய்ச்சினார்கள் என்று வழக்கு பதிவு செய்தது.
அந்த காவல்துறை கள்ளச்சாராயத்தை கள்ளக்குறிச்சியில அனுமதிச்சு கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தமிழர்கள் இறந்து போனாங்க. குறிப்பா தமிழ் பெண்களின் தாலி அறுக்கப்பட்டது யாருடைய ஆட்சியில? திராவிட மாடல் ஆட்சியில. முன்னாடி எல்லாம் தாலிக்கு தங்கம் கொடுப்பாங்க அப்படி நம்ம எதிர்பார்த்தோம். தாலிக்கு தங்கம் இந்த திமுக ஆட்சியில கொடுக்கப்படல. ஆனால் தாலி அறுக்கப்பட்டால் 10 லட்சம் இந்த திமுக ஆட்சியில கொடுக்கப்படுதுங்க. வெடி விபத்துல இறந்தா 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்சம். இதுதான் திராவிட மாடல் அரசா? இதுதான் திமுகவின் ஆட்சியின் லட்சணமா? அப்ப நீங்க யாருக்கு வாக்கு செலுத்த போறீங்க? கத்தி கத்தி பேசுறோம், எங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறோம். தனித்துவமாக இந்த தேர்தல் களத்தில் எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சண்டை செய்கிறார். உங்களை நம்பி நிற்கிறார். ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட பணம் கொடுக்க மாட்டோம். ஒரு ரூபாய் பணம் கொடுக்க மாட்டோம். மக்களை நம்பி மக்களுக்காக இந்த களத்துல நாங்க சண்டை செய்யறோம். எங்களுடைய அரசியலை வெல்ல வைங்க. அப்பதான் திமுகவினருக்கு பயம் வரும். இப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சி மக்களை சாகடிக்க முடியாது. அப்படியெல்லாம் சாகடித்தால் மக்கள் நம்மை புறக்கணிப்பார்கள் என்பதை மக்களுக்கு நாம உணர்த்தணும், உணர்த்தி ஆகணுங்க. இந்த இடைத்தேர்தலை அதற்கான வாய்ப்பா விக்கிரவாண்டி தொகுதி மக்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், விட்டு விடாதீர்கள். தமிழ் தேசிய அரசியல் வெல்ல வேண்டிய தேவை இருக்குங்க. உங்களுக்கு தெரியுமா, கிருஷ்ணகிரியில ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர் கோபிநாத், அவர் அந்த பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றார். நாம் அவரை பாராளுமன்றத்துக்கு டெல்லிக்கு அனுப்பினோம். டெல்லிக்கு அனுப்பின அந்த நபர் தமிழில் பதவி ஏற்காமல் தெலுங்கில் பதவி ஏற்கிறார். தமிழர்களை எல்லாம் முட்டாளாக்குகிறார். அவரு அது போன்ற நபர்களுக்கு மீண்டும் வாக்களித்து தமிழக மக்களை ஏமாற்றி விடாதீர்கள். நம் மொழி காக்கப்படணும், நம் இனம் காக்கப்படணும், நம் மக்கள் நிம்மதியாக வாழ வேண்டும். அதற்கான அரசியல் நாம் தமிழர் கட்சி அரசியல். புரட்சி எப்போது வெல்லும், நாளை மலரும் நாம் தமிழர் கட்சி அரசு அதனை சொல்லும் நாம் தமிழர்.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
அடுத்ததாக உழவர் பாசறை மாநில பொறுப்பாளர் விவசாயி பாலா அவர்கள்.
எனதருமை தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் பணிவான மாலை வணக்கங்கள். நடைபெறவிருக்கின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிடும் நமது அருமை சகோதரி மருத்துவர் அபிநயா அவர்களை ஆதரித்து நாம் தமிழர் கட்சி நடத்தும் இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து உறவுகளையும் வரவேற்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்கள் முன் உரையாற்ற வந்து கொண்டிருக்கிறார். உறவுகளே, எனது சொந்த ஊர் சங்கரன் கோவில். நேற்றுக்கு நான் இந்த களத்துக்கு முதல் முறையாக வந்து என்னுடைய உறவுகளோட களமாடுறதுக்காக களத்துக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கிற மக்கள் அதாவது எந்த அளவுக்கு அறியாமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத நல்லா உள்வாங்க முடிஞ்சிச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள்கிட்ட ரெண்டே ரெண்டு கேள்விதான். நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் எல்லாருமே வந்து இனமா நிற்கிறோம், மொழியா நிற்கிறோம், மண்ணுக்காக நிற்கிறோம், இந்த மக்களுக்காக நிற்கிறோம். ஆனா நம்மளுடைய உறவுகள் அங்க அங்க நம்மளுடைய ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை நெஞ்சில வச்சுக்கிட்டு அந்த உதயசூரியன் சின்னத்துக்காக வாக்கு கேட்டு பயங்கரமா களமாடிட்டு இருக்காங்க. அப்படி களமாடி கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாய் தமிழ் உறவுகளை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான். திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதலமைச்சரான திரு ஸ்டாலின் எந்த விதத்துல உங்களுக்கு சொந்தக்காரனா இருக்கிறாரு? எனக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. நாங்க நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க எந்த இடத்துல உங்களுக்கு சொந்தக்காரங்க உறவுக்காரங்களா இல்ல? எங்களுக்கு கொஞ்சம் விளக்கம் கொடுங்க. நீங்க யாருக்காக களமாடுறீங்க? யாருக்காக களமாடுறீங்க? அதாவது முதல்ல உரிமைக்கும் அடிமைக்குமான வேறுபாட்டை தெரிஞ்சுக்கோங்க. நாலே நாலு வீட்டுக்காரங்க, கருணாநிதி குடும்பத்துக்காரங்க, நாலே நாலு வீட்டுக்காரங்க. அந்த நாலு குடும்பத்துக்காக, நாலு வீட்டுக்காரங்களுக்காக என்னுடைய தமிழ் சொந்தங்கள் அவ்வளவு அவ்வளவு அளவு கடந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு. ஏன்னா அதாவது இந்த சொல்லுவாங்க இல்லையா, இனத்துரோகம் சொல்லுவாங்க இல்லையா, இனத்துரோகம் அது நம்மளுடைய தமிழ் மண்ணில் நம்ம நேரடியாக பார்க்க முடியுது, சத்தியமா பார்க்க முடியுது. உறவுகளே, இனி வரக்கூடிய காலங்கள்லயாவது தமிழர்களா ஒரு இணைந்து மாற்றான விடாம நம்மளுடைய தமிழ் மண்ணின் மைந்தனான எனது அண்ணன் செந்தமிழன் சீமானை முதல்வராக்குறதுக்கு கொஞ்சம் இணைந்து உள்ள நம்மளுடைய நாம் தமிழர் கட்சிக்கு வாங்க. உங்களுடைய வரவுகளை வந்து நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து 13 ஆண்டு காலமா 14 ஆண்டு காலமா அந்த களத்துல போராடிட்டு இருக்காரு. ஆனா அந்த அவருடைய உணர்வுக்கும் இந்த நம்மளுடைய இனத்துக்கும் நம்மளுடைய மொழிக்கும் மதிப்பு கொடுக்காம மாற்றான் வீட்டு பிள்ளைய வந்து முதலமைச்சர் ஆக்குறதுலயும் அவங்களுடைய வேட்பாளரை வெற்றி வேட்பாளராக மாத்துறதுக்கு மட்டுமே இந்த தமிழ் உறவுகள் போராடுறீங்க. தயவு செய்து அதுல இருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. இனிமேலாவது இனமாகவும் மொழியாகவும் பயணித்து நம்மளுடைய அருமை சகோதரி அபிநயா அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக மாற்றி சட்டமன்றத்துக்கு அனுப்புமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் GPAY எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.